நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதி ஆயுதமா.
காயத்ரி, ஏ ஆதினி, ஷாலினி எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோண்டி, நீ எப்படி இருக்க? ஆமா, நீங்க என்ன பண்றீங்க இங்க? அத நான் கேட்கணும், நீங்க என்ன மேடம் இங்க பண்றீங்க? இங்க தாண்டி நான் ஒர்க் பண்றேன். எப்படி ஜாயின் பண்ண? நான் ஜாயின் பண்ணி 1 வீக் தாண்டி ஆச்சு. இந்த 1 வீக்காக தான் நான் இந்த கம்பெனிக்கு வரேன். ஓ சரி சரி. ஆமா, நான் வந்த 1 வீக் உங்களை பார்க்கவே இல்லை. ஆமா, சிவா நான் லவ் பண்ணியே என்னாச்சு? சி போடி, எனக்கு வெக்கமா இருக்கு. ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்க எல்லாத்துக்கும்? அவளை கேட்டா சீ எனக்கு வெக்கமா இருக்குடி, உன்னை கேட்டாலும் அதே சொல்றேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஏய் இங்க பாரு, முதல்ல வெக்கப்பட்டுட்டு கேவலமா கீழே பார்க்காத, என்னை பார்த்து பேசு. ஏய் இப்பதாடி என்கிட்ட கேட்ட, நான் தானே சொன்னேன், எனக்கு முன்னாடி யார்டி சொன்னா? ஹாசினி என்னடானா அப்படிதான் சொல்றா. ஹாசினியை பாத்தியா? எப்போ பார்த்த? நாங்களும் அவளை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. ஹாசினி எங்க இருக்காளா? அவ இந்த ஆஃபீஸ்க்கு பக்கத்துல தான் எங்கேயோ இருக்கான்னு சொன்னாடி. நான் சரியா கேட்கல. நைட்டு கால் பண்றேன்னு சொன்னான். நைட்டு கூப்பிடுறேன்னா நான் ஹாசினிட்ட பேசிட்டேன், நம்பர் வாங்கி தரேன். சரி வாங்கடி போலாம், எம்டி வந்தா கத்துவான். சரி நீங்க போங்க, என் ஃபோனை வண்டியிலே விட்டுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன். சரிடி.
அம்மா.
சொல்லுப்பா சூர்யா.
அம்மா, சூர்யா கூப்பிடல, நான் தான் கூப்பிட்டேன்.
மறுபடியும் கூப்பிடுப்பா.
அம்மா.
என் உயிரிலிருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம், என் உயிரில் ஈரம், கண்ணெதிரில் காலம் நின்றுவிடும்.
எத்தனை நாள் ஏங்குன தெரியுமா, நீ என்னை திக்காம அம்மான்னு கூப்பிடுவேன்னு. நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிடலை, என் பிள்ளை பழைய மாதிரியே திருப்பி கொடுத்துருச்சு. ஏயா தலையில என்னையா இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தெரியாம வண்டியிலிருந்து கீழே விழுந்துட்டேன்.
பார்த்து போயிருக்கலாம்ல சாமி.
பார்த்துதாம்மா போனேன், திடீர்னு ஸ்லிப் ஆயிருச்சு. என்னம்மா உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? நீ அழுதினா நானும் அழுகுவேன்.
இல்லையா இல்லை, அம்மா அழுக மாட்டேன். சரியா நீங்கள் எல்லாம் இருங்க, நான் போய் உங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா எனக்கு பிடிச்ச குலாப் ஜாமுன் தான் செய்றீங்க.
அதுக்கென்ன, செஞ்ச அம்மா இப்போவே எடுத்துகிட்டு வரேன். சூர்யா.
சொல்லுங்க ஹாசினி.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
அதுதான் எனக்கும் தெரியல.
சூர்யா, நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்து இதை நோட் பண்ணவே இல்லை. அவர் நல்லா நம்ம கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு.
ஐயோ ஆமா, இதை எப்படி நம்ம நோட் பண்ணாம விட்டோம்?
டேய், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க.
ஆ தோ வரமா. சரி ஹாசினி, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். சரிங்க அண்ணி, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ம், சரிங்க சூர்யா. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அர்ஜுன், உங்களுக்கு சரியாயிருச்சுன்னு.
எனக்கும் தான் ஹாசினி. ஹாசினி, இனிமேல் எனக்கு திக்குவாயின்னு யாரும் என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்க ஹாசினி.
ஆமாம் அர்ஜுன், இனி உங்களை யாருனாலே கிண்டல் பண்ண முடியாது. நீங்கள் திக்கு வாயின்னு யாருனாலையும் சொல்லவும் முடியாது.
அந்த ஒரு ப்ராப்ளத்தினால நான் எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா ஹாசினி? நான் இந்த பேங்க் ஆரம்பிக்கும் போது உன்னால் ஒழுக்கமாக பேச முடியல, உன்னால் எப்படி இதை கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க ஹாசினி. ஏன் நீயே பார்த்தீல, அன்னைக்கு மீட்டிங் ரூமில் என்னால் ஒரு வேர்டு கூட தெளிவாக சொல்ல முடியல. அதை வச்சே என்னை எப்படி கிண்டல் பண்ணாங்கன்னு நீயும் பார்த்தீல.
இங்கே பாருங்க அர்ஜுன், உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும்போதே நீங்கள் அந்த பேங்க்கை அவ்வளோ அழகாக நடத்திட்டு வந்தீங்க. இப்போ அந்த ப்ராப்ளமே இல்லாமல் ஆகிருச்சு. அப்போ நீங்கள் அந்த பேங்க்கை எவ்வளோ அழகாக நடத்துவீங்க.
ஆமாம் ஹாசினி, இனிமேல் தான் நான் அந்த பேங்க்கை இன்னும் உயர்த்தி காட்ட போகிறேன்.
உங்களால் முடியும் அர்ஜுன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் மேலே வருவீங்க.
கண்டிப்பாக ஹாசினி, நீ எப்போ என் கூடயே இருந்தால் எனக்கு தோல்விங்கிற ஒன்றே இல்லை.
எல்லா சூழ்நிலையிலையும் நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் Arjun. Because I love you Arjun.
Hasini, என்னை விட்டு எப்பவும் போக மாட்டல்ல?
நீங்களே என்னை விட்டு போனாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அர்ஜுன்.
சிவப்பான ஆண்கள் இங்கே சில கோடியுண்டு, கருப்பான என்னை கண்டு கண் வைத்ததென்ன? கடல் வண்ணம் வானின் வண்ணம் கருவண்ணம் தானே, கடல் வானம் காணும் போது உன்னை கண்டேன் நானே. மண்ணோடு சேராமல் நடக்கின்றேன் உன்னாலே, மருதாணி பூசாமல் சிவக்கின்றேன் உன்னாலே. சுட்டு விழி கண்டாலே சொக்குதடி தன்னாலே, சிக்குப்பட்ட எல் போலே நொக்குப்பட்டேன் உன்னாலே. கட்டுத்தறி காலை நானே கட்டுப்பட்டேன் உன்னாலே.
காலேஜ் முடிஞ்சு ஜாலியாக இருக்கலான்னா இவ அங்கே உட்காந்துட்டு நம்மளை இங்காட்டி வைக்கிறா. நான் பாட்டுக்கு எவ்வளோ ஃப்ரீ பேர்டாக சுற்றிட்டு இருந்தேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட. என்னை பிடிச்சி இப்படி உட்கார வச்சுட்டாளே. இவளை ஏதாவது கேட்க போனால் நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க. அவ பேச்சை கேட்டே நம்ம வாழ்க்கை போயிடும் போலயே. இத்தனைக்கும் அவ என் அக்கா, சொந்த அக்காக்கே பயப்பட வேண்டியதாக இருக்கு.
மியூசிக் மியூசிக் கேக்குது.
இல்லை, நான் பண்றதை பாருங்க.
மியூசிக், ஆனா மூஞ்சி தெரிய மாட்டேங்குதே. இவ்வளோ கிட்ட வந்தும் மூஞ்சி தெரிய மாட்டேங்குதே.
வெரி குட், எல்லாரும் நான் சொல்ற மாதிரியே கரெக்டாக பண்றீங்க.
ஆ, குரலே இவ்வளோ அழகா இருக்கே. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சா போதுமே, பாத்துருவனே.
ஹலோ, யார் அங்கே ஜன்னல் கிட்ட நிற்கிறது?
மியூசிக் கேட்கறதுக்கு தான் வந்தேன். கொஞ்சம் குனிஞ்சிங்கன்னா ஃபேஸையும் பார்த்துட்டு போயிடுவேன்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யாரு நீங்க?
அதுவா, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க.
வாட்?
உங்க மியூசிக் சூப்பருங்க.
Thank you.
சரிங்க, நான் உங்க மியூசிக் கேட்கறதுக்காக தான் வந்தேன். அப்புறம் நான் கிளம்புறேன். ஓகே பாய். நான் டெய்லி உங்க மியூசிக் கேட்க வருவேன். நீங்க என்ன எதுவும் கேட்க கூடாது.
நமக்கு இப்படி ஒரு ஃபேனா? ச்சே, பேர் கூட கேட்க மறந்துட்டோமே. Nice voice. Raghuvaran, come to my cabin. Good morning sir. எதுக்கு சார் வர சொல்லியிருந்தீங்க? காயத்ரி ஃபைல் எடுத்துட்டு வர சொல்லுங்க. Okay sir.
Excuse me sir.
Yes, come in. வாங்க மேடம், வாங்க.
என்னாச்சு சார்?
என்னம்மா காயத்ரி, உன் ஃப்ரெண்டு கிட்ட என்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லியாச்சா?
சார், யாரு ஃப்ரெண்டு சார்? எனக்கு ஃப்ரெண்டே இல்லையே.
யாரு, உனக்கும் ஃப்ரெண்டு இல்லையா? ஓ, அப்ப அந்த ஹாசினிங்கிறது யாரு?
யார் சார் அந்த ஹாஷினி? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஓ, யாருன்னே தெரியாம தான் ரோட்ல நின்னு நல்லா டைட்டா கட்டி பிடிச்சிட்டீங்களா?
ஐயோ, இது எப்படி இந்த ஆளுக்கு தெரியும்? போச்சு, நல்லா மாட்டின காயத்ரி, இன்னைக்கு உனக்கு சங்கு தான்.
இந்த ஆளுக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? இன்னும் இருக்கு, பாக்குறியா? சரி சரி, கேக்குறியா? மனுஷனா அவன் நொய்யு நொய்யுன்னு கத்திக்கிட்டே இருக்காண்டி.
சார்.
அட பொறுமா, இன்னும் இருக்கு கேளு. அவன் ஒரு ஆளும் மூஞ்சியும் அந்த மூஞ்சிக்கு எம்டி பட்டம் வேற. அவன் ஒரு ஆளும் மூஞ்சியும் அந்த மூஞ்சிக்கு எம்டி பட்டம் வேற. அவன் அந்த ஆபீஸ்க்கு எம்டிங்கிறங்காட்டி தான் வா போங்கிற மரியாதையோடய வச்சிருக்கேன்டி. அவருக்கு என்ன மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன்? அவன் இவனே சொல்லு போதும். ஆபீஸ்க்கு வந்ததும் வராதமா கத்துறாண்டி, சிரிக்கவே மாட்டேங்கிறான். சிரிச்சா வாயில இருக்க முத்து என்ன கொட்டிருமா?
சார், நான் பேசுறேன்னு ஒத்துக்கிறேன் சார். ஆனா நான் இவ்வளோ கேவலமாலாம் பேச கிடையாது சார். அதை நான் சொல்லலை சார்.
அப்புறம் நீ வாய்ஸ் கொடுத்து உன் ஆவி டப்பிங் பண்ணுச்சா என்ன?
அதானே சார், அது என் தங்கச்சி தான் சார். எனக்கு ஒன்றுனா அவளுக்கு அப்படி வலிக்கும் சார். நான் அதெல்லாம் சொன்னங்காட்டி தான் அவள் வந்து இன்னைக்கு அப்படி பேசியிருந்திருப்பா.
ஓ, அது உன் தங்கச்சியா? அப்ப ரித்திகா யாரு?
இவன் வேற எந்த பக்கம் போனாலும் கேட்ட போடுறான் சார். என் தங்கச்சி என் மேலே இருக்க பாசத்தில் தப்பு பண்ணிட்டா சார். நீங்கள் அந்த இடத்துல பெருசாக எடுத்துக்காதீங்க.
இது பாருங்க காயத்ரி, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் டைம். என்னை பத்தி வேற எங்காவது இப்படி பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான்.
வெவ வெவ சார், அதுதான் நான் இல்லைன்னு சொல்கிறேன்ல சார்.
Shut up Gayathri, போங்க. இது மாதிரி எங்காவது வேற இடத்துல பண்ணீங்க அப்புறம் உங்களுக்கு அவ்வளோதான்.
ஓகே சார். சார், நான் லாஸ்ட்டாக சொன்னதை கேட்டிங்களா?
நான்லாம் எதையும் கேட்கல, கிளம்புங்க.
அதை என்னை பார்த்து சொல்லுங்கள் சார்.
கனவே கனவே வெறும் கனவே இருந்தாய்
என்ன சார், புரியலையா?
நீ இருப்பாய் என்னிடமே. கனவே என் கனவே.
என்னதான் இருந்தாலும் பழச மறந்து தான் ஆகணும்.
நான் எப்படி மறப்பேன்?
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட, கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட. என்னுடன் நடந்த என் நிழல தனியா நடக்க விட்ட, உள்ள இருந்த என் உசுர வெளிய மிதக்க விட்ட.
உன்முகம் பார்த்தே நான் எழுவேன், உன் குரல் கேட்டால் நான் அறிவேன், உன் நிழலுடனே நான் வருவேன். புன்னகை செய்தால் உயிர் வாழ்வேன், புறக்கணித்தால் நான் என்ன அன்பே எங்கே நான் போவேன்? உன்னோதட்டுக்குள் இருக்கும் ஒரு வார்த்தை, அதை சொல்லிவிட்டால் தொடங்கும் என் வாழ்க்கை. உன் மௌனத்தில் இருக்கும் என்ன வலிகள்? காதல் என்றால் மெல்ல, சாதல் என்று சொல்ல.
ஏய்.
ம், சொல்லுங்க.
சொல்லுங்களா? ஓ, பாப்பாக்கு நான் யாருன்னு தெரியலையா? ஒரு வாரம் தான் பார்க்கல, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா என்ன?
உங்களுக்கு என்னதாங்க வேணும்?
நீ தான் வேணும்.
நான் தான் உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்லங்க, அப்புறம் ஏங்க பின்னாடியே வரீங்க?
ஏண்டி உனக்கு நான் வேணாம்?
ஏன்னா எனக்கு உங்களை பிடிக்கல.
ஏண்டி என்ன பிடிக்கல? ஏன் வேற யாரையாவது புக் பண்ணிட்டியா என்ன?
ஏய், வார்த்தை அளந்து பேசு. என்ன விட்ட ஓவரா பேசிட்டே போற? எதுவும் கேட்க மாட்டேனா? நீ அண்ணக்கிட்ட சொல்லி வச்சனா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்.
செல்லம், உங்க அண்ணாவோட உயிர் என் கையில.
டேய், என்னடா உளர்ற?
வளரல செல்லம், உண்மையத்தான் சொல்றேன். உங்க அண்ணன் போலீஸ் ட்ரைனிங்காக சென்னை போயிருக்கானாமே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அப்புறம் என் மச்சானை பத்தி நான் தெரிஞ்சுக்க வேணாமா? எனக்கு எல்லா இடத்துலயும் ஆள் இருக்குடி. நீ மட்டும் என்ன லவ் பண்ணல, உங்க அண்ணாவோட சாவுக்கு நீயே காரணமாயிருவ.
என்னடா என்ன, எங்க அண்ணன் ஊருக்கு போயிட்டான்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னை மிரட்ட பாக்குறியா? இதெல்லாம் என்கிட்ட நடக்காது.
உங்க அண்ணா மட்டுமா ஊருக்கு போயிருக்கா? உங்க அண்ணாவோட ஃப்ரெண்டு போயிருக்கான்னு தானே கேள்விப்பட்டேன். என்ன செல்லம், ரெண்டு பேர்த்தையும் ஒன்னாவே அனுப்பிச்சிடலாமா? என்னடி அவனை சொன்ன உடனே உன் மூஞ்சி மாறிடுச்சு. அவனுக்கும் உன் வாழ்க்கையை கொடுத்துட்டியா என்ன?
டேய், ஏன்டா இப்படி இருக்க? லவ்ங்கிறது ஒரு பொண்ணுக்கு பிடிச்சி வரணும்டா. ஆனா கட்டாயப்படுத்தியோ பிளாக்மெயில் பண்ணியோ வரக்கூடாதுடா. காதல்னா என்ன தெரியுமாடா உனக்கு? காதலோட அர்த்தம் புரியுமாடா உனக்கு? காதலுங்கிறது ரெண்டு பேத்துக்கு பிடிச்சி வரணும்டா. இப்படி கட்டாயப்படுத்தி வர்றது பேர் காதல் இல்லடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க நான் மட்டும்தான் முடிவு பண்ணுவேன். எனக்கு உன்ன பிடிச்சிருக்கு, நீ என்ன லவ் பண்ற? லவ் பண்றியா இல்ல அங்க உங்க அண்ணாவை கொல்லவா?
டேய் டேய், எதுவும் பண்ணிடாதடா, நான் உன்னை லவ் பண்றேன்டா.
அப்படி வாடி என் வலிக்கு.
சரி, நான் போறேன்.
எங்கடி போற?
சீ, விடு. உனக்கு இப்ப என்ன வேணும்?
லவ் பண்றதெல்லாம் ஓகே தான், லவ் பண்றதெல்லாம் ஓகே தான், அதுக்கான வேலையை பண்ணணுமே.
என்ன பண்ணணும்?
மாமனை கவனிச்சுட்டு போறது.
சீ, நீ எங்க அண்ணாவை கொன்றுன்னு சொன்னதுக்காக மட்டும்தான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னேன். மற்றபடி நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது.
எப்படி நடக்காதுங்கிறத நானும் பாக்குறேன்டி.
பார்க்கலாம்டா.
ஓ மௌனம் பேசும் மொழி கூட அழகடியாயுள் நீள அது போதும் வருடி. உந்தன் உதடின் ஓரங்கள் மறைக்கும் புது மொழி அதை உடைத்தெறி. வெள்ளை பூவே நீ எந்த நிலவடி, எந்த வானை மறைக்கின்ற அழகி, உந்தன் உயிரை என்
பொண்டாட்டி.
ம், சொல்லுங்க புருஷா.
என்னடி பண்ற?
சும்மாதான் சிவா, இப்போதான் ஒர்க் முடிச்சு வந்தேன்.
ம், சரிடி. சாப்பிட்டியா?
இல்லை, இனிமேல் தான். நீங்கள்?
ம், நான் சாப்பிட்டேம்மா.
ம், சரிங்க.
என்ன மரியாதைலாம் பலமா இருக்கு?
அதுவா, நம்ம குழந்தைங்க முன்னாடி உன்னை எப்படி வாடா போடான்னு சொல்கிறது, அதான் இப்போவே ப்ராக்டிக்ஸ் பண்ணுறேன்.
ஓ, அப்படி.
எப்படி உன் பொண்டாட்டியோட ஐடியா?
பிளான்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அதுக்கான ப்ராசஸ் இன்னும் நடக்கலையே.
அதுக்கு சார் ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கணுமே.
அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு.
அது எப்படி வருவீங்க? வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்ல.
நீ ஓகேன்னு சொன்னா இப்பவே வந்துடுவேன்.
ஓகே.
என்னடி சொல்ற, நிஜமாவா?
ம், ஆமாம். என்னவா?
ஏண்டி, ஒரு மனுஷன் ராத்திரி பகல கூட இருக்கும்போதெல்லாம் ஓகே சொல்ல மாட்டானாம், தூரமா வந்ததுக்கப்புறம் ஓகே சொல்வானாம். அப்புறம் ஆதினி.
ம், சொல்லு சிவா.
அது வந்து நான் உனக்கு டெய்லியும் கால் பண்ண முடியாது.
என்ன சிவா சொல்கிற?
ம், ஆமாண்டி, என்னால் தினம் உன்கிட்ட பேச முடியாது, உன்னை பார்க்க முடியாது.
ஏன் கால் பண்ண முடியாது?
அது வந்து ஆதினி, ஃபோன் வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால நான் வீக்லி ஒன்ஸ் தான் உனக்கு கால் பண்ணுவேன்.
ம், சரி சிவா.
ஏன், உனக்கு வருத்தமாகவே இல்லையா?
வீக்லி ஒன்ஸாவது உன்னை பார்க்க முடியுதேன்னு எனக்கு சந்தோஷமாக இருக்குது சிவா. 6 மந்த்துக்கு ஒன்ஸாவது உன்னை பார்க்க வரனே, எனக்கு அதுவே போதும்.
வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? ஷாலினி என்ன பண்ணுறா?
ஷாலினி வேற மார்னிங்லேருந்தே அப்செட்டாகவே இருக்கா. இவர்கிட்ட சொல்லலாமா? இல்லை வேணாம், இவனால் ஒழுங்காக ட்ரைனிங்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
ஆதினி, என்னாச்சுமா?
அவ பாட்டி தாத்தா எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்கங்க.
ம், சரிம்மா, நீயும் போய் சாப்பிட்டு தூங்கு. எனக்கும் நாளையிலேருந்து ட்ரைனிங் ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரமாக எந்திரிக்கணும். நானும் தூங்குறேன்.
ம், சரிங்க. உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க, கரெக்டாக சாப்பிடுங்க.
ம், சரிம்மா, நீயும் பார்த்து இரு, பார்த்து ஒர்க் போ, கரெக்டாக சாப்பிடு. Love you D.
Love you Doda.
கண்ணுக்குள்ள ஓ மோகந்தாயா வந்து வந்து போகும், நெஞ்சப்பட்ட பாடு சாமிக்கு சொன்னா பாரம் கொஞ்சம் தூங்கும். உன் ஆசைய நெஞ்சில் அழிக்க நான் அமிலம் ஊத்தி குடிக்க, உன் நினைவை எப்படி மறக்க, வான் நீளத்தை எது கொண்டு அழி.
என்னடா வந்துட்டு அமைதியாவே இருக்க?
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
என்கிட்ட கேட்கறதுக்கு என்னடா, அது எதுக்கு யோசிக்கிற? என்ன கேட்கணுமோ அதை அப்படியே கேளு.
நான் ஹாசினிக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன்டா.
இது எப்படா நடந்துச்சு? ஓ, அதனால தான் ஒரு மார்க்கமாவே சுத்திட்டு இருக்கியா?
டேய் ஏன்டா நீ வேற.
இல்லடா அண்ணா பையன் மந்திரச்சுட்ட கோழி மாதிரி ஹாசினி ஹாசினின்ட்டே இருக்கியே, அதனால தான் சொன்னேன்.
டேய் அப்படிலாம் சொல்லாதடா.
நீ நடத்துப்பா, லவ்வா இருந்தாலும் சரி மேரேஜா இருந்தாலும் சரி, எப்படி பொண்ணுங்க பேச்சதான் கேட்கணும் பையங்க.
அதுவும் சரிதான். சூர்யா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்னடா ஹெல்ப் பண்றியான்னு கேட்குற, என்னன்னு சொல்லுடா. போன டைம் ஹாஷினிக்கு ப்ரொப்போஸ் பண்ணும்போது என்னென்னமோ ஆயிடுச்சு. ஆனால் இந்த டைம் அவள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணோம். என்னடா ரிமோ படத்தில் எஸ்கே பண்ணுற மாதிரியா?
சேச்சே, அது எஸ்கே ஸ்டைல், இது அர்ஜுன் ஸ்டைல்.
பார்க்குறேன் பார்க்குறேன், எஸ்கே ஸ்டைலை பார்த்தாச்சு, இனி அர்ஜுன் ஸ்டைலை பார்க்க வேண்டியதான். சூர்யா பார்க்கத்தானே போகிற இந்த அர்ஜுனோட ப்ரொப்போசலை? ரொம்ப அளந்து விடாதடா.
சரி, கொஞ்சமாவே அளக்குறேன்.
சரி சரி, என்ன ஹெல்ப் வேணும்?
அதான்டா ஹாசினிக்கு ப்ரப்போஸ் பண்ண போறேன்.
சரிடா, நீ ப்ரொப்போஸ் பண்ணு, நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்? அதான்டா ப்ரொப்போஸ் பண்றேன்ல. டேய், நான் எப்படிடா ப்ரொப்போஸ் பண்ண முடியும்? நீ எதுக்குடா ப்ரொப்போஸ் பண்ற? நீ தானடா சொன்ன ப்ரொப்போஸ் பண்ணுன்னு.
நான் எப்படா சொன்னேன்?
நீ தானடா சொன்ன என்ன ஹெல்ப் பண்றதுன்னு கேட்டதுக்கு ப்ரொப்போஸ் பண்ண போறேன்னு.
நான் எப்படா அப்படி சொன்னேன்?
இப்பதானடா சொன்ன. டேய், அந்த அர்த்தத்துல நான் சொல்லலடா. நான் ப்ரொப்போஸ் பண்ண போறேன், அதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்துக்கோன்னு சொல்ல வந்தேன்டா. ஓ சரி சரிடா, நானே ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன். சரி, ஆஃபீஸ் போனாங்காட்டி இப்போ ரிலாக்ஸா இருக்கியா? ம், பரவாயில்லடா. உள்ளேயே அடைஞ்சு கிடந்தது தாண்டா கஷ்டமா இருக்கும். வெளியே எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பேசினா ரிலாக்ஸாக இருப்பேன். ஆமாண்டா, நான் இனிமேல் கண்டினியூஸாக ஆஃபீஸ் போகிறேன். இப்படியே எப்போ ஹாப்பியாக இருடா. நீ இருக்கும்போது எனக்கு என்னடா கஷ்டம், நீ இருந்தாலே நான் ஹாப்பியாக இருப்பேன். I love யூடா தம்பி. டேய், நீ ஹாசினிக்கு லவ் you சொல்றியோ இல்லையோ, எனக்கு நிறைய லவ் you சொல்றடா. எனக்கு தெரிஞ்சு நான் தான் உனக்கு போன ஜென்மத்துல பொண்டாட்டியா இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாண்டா சூர்யா, நீ பொண்டாட்டி நான் புருஷன், நல்லா இருக்குல்ல? டேய் டேய் அண்ணா பையா, போதும்டா, பாக்குறவங்க கேவலமா நினைக்க போறாங்க. அப்ப லவ் you சொல்லுடா. ஐயோ சாமி, லவ் you Doda.
உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூட தானே. எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும் கூட தானே.